செபனியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வேதவசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். சபைக்கு என்ன வார்த்தைகள் கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் தேவ சமூகத்தில் ஜெபித்த போது கர்த்தர் சொன்ன மூன்றே காரியம்: நான் உன் நடுவில் இருப்பேன், வல்லமையுள்ள காரியங்களை செய்வேன், நான் இரட்சகராக இருப்பேன். அவர் ரட்சிக்கிறவர் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோமே, அவர் ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் தீங்கிலிருந்து, பொல்லாப்பிலிருந்து, ஆபத்திலிருந்து உங்களை பாதுகாத்து ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதே நேரத்தில் நம்முடைய இந்தியா தேசத்துல இன்னும் இயேசுவை அறியாதிருக்கிற அநேக ஜனங்கள் உண்டே. அவர்கள் ஒவ்வொருவரையும் கூட நரக ஆக்கினையிலிருந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் ரட்சிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எனவே நான் திரும்ப சொல்லுகிறேன், இந்த வருஷம் ரட்சிப்பின் வருஷமாக, கர்த்தருடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற வருஷமாக நம்முடைய இந்தியா தேசத்துக்கும் இந்தியா தேசத்தில் இருக்கக்கூடிய சபைகளுக்கும், தேவ பிள்ளைகளே, இந்த சபைக்கும் உங்களுக்கும் கர்த்தர் அப்படியாய் இருந்து நடத்துவார்.